ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அவல் வச்சு ரெண்டு விதமான ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அவலில் நான் வந்து sakkarai pongal பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து முதல்ல பயத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு பயத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் நம்ம வந்து நெய்யோ எண்ணெயோ விடாமல் நம்ம வந்து வெறும்னா அப்படியே நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இந்த பருப்பு பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு வேக வச்சு நம்ம sakkarai pongal செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை நல்லா வறுத்தாச்சு, நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரை கிளாத்தில் நல்லா நான் பாசிப்பருப்பை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இதுலேயே நம்ம தண்ணி விட்டுட்டு அப்படியே வேக வச்சுக்க போகிறோங்கனால இதை வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதனால ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதில் நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்து இன்னொரு டம்ளர் தண்ணியும் விட்டுக்கிறேன். முதல்ல மொத்தம் நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு வேகும் போது நமக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து விசிலும் வச்சுட்டேன். பாசிப்பருப்புங்கனால நம்ம அதிகமாக விசில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. 2 விசில் வச்சுட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து அவல் எடுத்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். 5 நிமிஷமே அதிகபட்சமாக தான் நான் சொல்கிறேன். அதுக்கும் சீக்கிரமாகவே நமக்கு வந்து நல்லா ஊறி வந்துடும். இப்போ நான் வந்து அவலை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தண்ணி விட்டுட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி விடாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டாலே போதும், நமக்கு நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து சாஸ் பேன் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். அதே 1 கப் அளவுக்கு வெல்லம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா நான் வந்து கோபுரம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துட்டு அதோட நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து அளவு எடுத்திருக்கோமோ வெல்லத்தை அதே கப்பால் 1 கப் அளவுக்கு வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதையும் நான் இதில் விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். நமக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்க போகிறோம். அதனால வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த sakkarai pongalுக்கு முந்திரி பருப்பெல்லாம் நம்ம வறுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ நமக்கு வந்து நெய் வந்து இப்போ நமக்கு நெய் உருகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 7-8 முந்திரி பருப்பை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்குவோம். இப்போ நமக்கு லைட்டாக வறுந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 7-8 உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துடலாம். இப்போ நமக்கு முந்திரி பருப்பும் உலர்ந்த திராட்சையும் நல்லா நமக்கு செவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பாசி பருப்பை நல்லா வேக வச்சுட்டு 2 விசில் வச்சதே நமக்கு நல்லா கொலசலாக இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதை அப்படியே நான் வந்து வடிகட்டிட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். வெல்லமும் பாசி பருப்பையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது ரெண்டும் சேர்ந்து நல்ல ஒரு கொதி வரணும். இப்போ அவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நல்ல இந்த அளவுக்கு மாவாக ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த அவலையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு வெல்லம் பாசிப்பருப்பு ரெண்டும் போட்டு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கிற அவலையும் சேர்த்துக்கலாம். இந்த அவலும் இதில் நல்லா வெந்து கொலசலாக நமக்கு வெந்து வரணும். இதுலேயே நமக்கு பாதி ஊற வைக்கும் போதே நமக்கு பாதி அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இதில் போடும்போது நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அவல் வந்து நல்லா வெந்து நல்லா திக்காக ஆயிட்டிருக்கு. இந்த சமயத்தில் 2 ஏலக்காயை நல்லா ஃபைனாக பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுடலாம். இது கூட வாசனைக்காக ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம லாஸ்ட்டாக நெய் சேர்த்தா தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். கைவிடாமல் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கெட்டியான ஒரு பதம் வரணும். இது கூட நம்ம தாளித்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு, அப்புறமா உலர்ந்த திராட்சை அந்த நெய்யோடு நான் அப்படியே விட்டுடுறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட நான் வந்து கேஸும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆற ஆற அப்புறம் ரொம்ப கெட்டியாயிடும். அதனால் இந்த மாதிரி இருக்கும் பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடணும். நான் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே நான் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நம்மளுடைய அவல் sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த sakkarai pongal வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளுடைய sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு.
அவல் வச்சு sakkarai pongal பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது அதே அவல் வச்சு நான் இன்றைக்கி வந்து உளுந்த வடை பண்ண போகிறேன். அதாவது உளுந்து இல்லாமல் நான் வந்து அவல் மட்டும் வச்சு உளுந்த வடை டைப்பில் நல்லா சாஃப்டாக முருகலாக அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து வெள்ளை அவல் 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இப்போ அவலை வந்து 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது நல்லா ஊறணும். நமக்கு பருப்பு எந்த அளவுக்கு ஊறுமோ அந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணும். இப்போ உளுத்தம் பருப்பு போட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊற வைப்போம். அந்த அளவுக்கு நமக்கு ஊற தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இதை அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ அவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நமக்கு நல்லா ஊறி இந்த அளவுக்கு நல்லா நமக்கு இப்படி கையால் இப்படி பண்ணி பார்த்தாலே நல்ல ஒரு மாவு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடியை வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நல்ல ஒரு வடிகரண்டி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் அவலை எடுத்துட்டு நல்லா நல்லா புழிஞ்சு புழிஞ்சு நான் இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நான் வந்து பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். இது கூட நான் வந்து 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்லா க்ரீமியான தயிராக நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை நான் விட்டுக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் அதையும் இதில் போட்டுக்கிறேன். இது கூடவே இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நம்ம நல்லா அழுத்தி பிசையணும். தாவல் அப்புறம் நம்ம போட்டிருக்கிற தயிர், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா அழுத்தி நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா அழுத்தி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. தயிர் விட்டு நம்ம பிசைஞ்சிருக்கோம். நல்லா ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த புளிப்பு நல்லா இறங்கி வரும். அப்போ தான் நமக்கு அதுக்கப்புறம் நம்ம வடை போட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துருவோம். இந்த வடைக்கு என்னென்ன சேர்க்க போகிறோங்கிறதையும் பார்த்துடலாம். நல்ல மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக 1/4 இன்ச்சு சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இது ரெண்டுமே நான் வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வெங்காயம் இல்லாமல் வேணும்னா நீங்கள் வெங்காயம் போடாமல் கூட நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே நான் வந்து சேர்த்தாச்சு.
இது கூடவே வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். இப்போ நான் வந்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கையிலேயே வச்சு தட்டிட்டு நம்ம உளுந்த வடை எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிடலாம். நமக்கு வந்து அது ரொம்பவே தண்ணியாக இருக்கும். அதனால நம்ம வந்து அப்படியே இப்படி வச்சுட்டு போடுவோம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு நான் வந்து உளுந்த வடை மாதிரி பண்ணிவிட்டு நான் போட்டுக்க போகிறேன்.
இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு வடையாக சேர்த்துடலாம். அடுத்ததும் நம்ம சேர்த்துருவோம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ வந்து நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து
நம்மளுடைய அவல் sakkarai pongal எந்த அளவுக்கு தளர தளர சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் கூட நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே அவல் வச்சு ஒரு கிறிஸ்பியான வடை, உளுந்த வடை கூட இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.